பிரத்தியோ வகுப்புக்கு சென்ற மாணவியை காணவில்லை.
டியூஷனுக்கு போறேன்னு சொல்லி போட்டு வாரன் வீட்டன்னு சொன்னவள் இவ்வளவு நேரத்துக்கு நான் வந்து நிக்க காணல இவளை.
நான் டியூஷனுக்கு போறதாக வாரன். நாம வளமையா நிக்கிற இடத்த நில்லு.
இங்க வந்துட்டியா செல்ல வந்துட்டியா?
ஐயம்மோ பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் நீ தான் போட்ட என்ன இப்படி இந்த இந்த மனதை இப்படி ஆக்குன,
நீ எடுத்த போட்டோ நல்ல டிசைன் டிசைனா வச்சிருக்கேன்.
அது அழிச்சு விடு.
நான்
என்னது? பிரத்தியோ வகுப்புக்கு சென்ற மாணவியை காணவில்லை, பெற்றோர் போலீசில் முறைப்பாடு. என்னென்னமெல்லாம் நடக்குதுடா அந்த நாட்டில். இப்ப இருக்கிற காலத்துல பிள்ளைகளை நம்பி டியூஷனுகளுக்கும் ஸ்கூல்களுக்கும் அனுப்புறது மிச்சம் பெரிய பயமா தான் இருக்கு. மகள்,
ஓய் என்னப்பா
மகள் இங்க வா மகள், அப்பா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
லைன் தண்ணி வரலப்பா, பக்கத்துல போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மகள், எடு.
இன்றைக்கு வாரன்னு சொன்னவள் டியூஷனுக்கு போறேன்னு சொல்லி போட்டு வாரன் வீட்டன்னு சொன்னவள் இவ்வளவு நேரத்துக்கு நான் வந்து நிக்க காணல இவளை.
போன் அடிக்குது, அப்பா வெளியில இருக்க, யார் எடுக்கிறாவோ தெரியா. கடவுளே, இதை நான் எடுக்கான், அப்பாவும் வெளியில இருக்கிறாரு, என்னடப்பா செய்கிற? ஹலோ
ஹலோ, எங்கடி நிக்கா எங்கடி நிக்கா?
நான் வீட்டா நிற்கிறேன், அப்பாவும் வெளியில இருக்கார், நான் டியூஷனுக்கு போறதாக வாரன். நாம வளமையா நிக்கிற இடத்த நில்லு.
இங்க நீ என்ன செய்வ ஏது செய்வ தெரியா என்னண்டானு சொல்லி போட்டு தெரியா வா வாப்பா. நான் உனக்கா எவ்வளவு நேரம் நிக்கிறா அப்போ ஆட்களும் பார்ப்பாங்க. நீ சொல் நீ சொல்ற அந்த இடத்தை தான் நான் நிக்கேன். தெரியா வாடாப்பா,
இப்ப உடனே வரையில அவங்க அவசரத்துக்கெல்லாம் கொஞ்சம் சுணங்கித்தான் வருவேன்.
தெரியா வாடாப்பா, தெரியாப்பா.
அப்பா என்ன போய் சொல்றது தெரியா, என்ன சொல்லுவோம்னு தெரியா. அப்பா இன்னைக்கு டியூஷன் இருக்கு
என்ன இன்றைக்கு என்ன டியூஷன் மகள்? இன்றைக்கு போயா இல்ல?
வச்சிருக்காங்கப்பா, வகுப்பு
ஆ சரி, கவனமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரையாப்பா.
ஆ சரி போயிட்டு. இன்றைக்கு டியூஷன் இல்லை, இன்றைக்கு போயா? இந்த பேப்பர்லையும் அதையும் இதையும் போட்டு வச்சிருக்கேன். அந்த நாட்டிலையும் அப்படி பிரச்சனை எல்லாம் நடக்குது. இந்த பிள்ளையில கொஞ்சம் கண்காணிக்கத்தான் வேணும். நம்ம கொஞ்சம் கண்காணிக்கணும். பா பாப்போம், பார்த்துட்டு வருவோம்.
பத்தைக்குள்ள எங்க வர சொன்னவன் என்ன? அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய தொல்லை ஆகும் அப்பா, நமக்கு நேரம் போகுது, அப்பா எங்க தேடி வருவாரோ என்ன தெரியா.
ஆய் நீதான் வந்துட்டாள், நீதான் வந்துட்டாள். ஆ இன்றைக்கு பொங்கலோட நம்ம ஒரு முடிவை எடுத்தாகணும் இன்றைக்கு. நீதான் வந்துட்டியா செல்ல, வந்துட்டியா?
வந்த அப்பா வெளியில இருக்கிறாரு வீட்டை.
ஆ
அப்பா எழும்பிட்டு வாரத்து கடையில நான் போகணும். சரியா ஒன்ற கதைகளை கதைச்சுடு நான் போறோம்.
இல்ல இல்ல நான் என்னடா எடுத்தேன். இப்ப நம்மளுக்கு பொங்கல் பொங்கலும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நம்ம இப்ப அஞ்சாறு வருஷமா லவ் பண்ணி தீர்த்தோம். இன்றைக்கு இந்த வருஷத்தோட நமக்கு ஒன்று கல்யாணம் கட்டி ஆகணும்.
அப்பா ஏசுவாரு, அப்பா அடிக்க வருவாரு, நான் படிக்க விட மாட்டேன்.
இங்க அப்பாவை கேட்டுட்டா இந்த லவ் பண்ண நீ இல்ல, அப்பாவை கேட்டு லவ் பண்ணல சரியா? பொங்கலோட நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி ஆகணும். இதுதான் எனக்கு தேவை.
எனக்கு வேணாம்.
என்ன
நான் இப்போ நான் படிக்கணும், நான் யூனிவர்சிட்டி போகணும், அப்பாவுக்கு வேறு நான் இந்த கையால் நான் உழைச்சி கொடுக்கணும். நான் கல்யாணம் கட்டுறதில்லை, வேணாம் எனக்கு.
அப்ப என்னத்துக்கு என்ன லவ் பண்ண
நீ இப்படி எல்லாம் பப்ளிக்கையில் அதில் இதில் போட்டுட்டு என்ன இதா நீ தானே எல்லாத்துக்கும் ஆள்.
நான் உன்னை உன்னை நான் நல்லா தான் பார்ப்பேன், உன்னை பூ போல பார்ப்பேன் சரியா?
பூ போல இல்லை. அப்பா அப்பா எனக்கு அப்பா தான் வேணும். அப்பா இல்லை
அப்ப என்னத்துக்கு இப்ப நான் கூப்பிட்டு வந்தேன்? அப்ப என்னோட விருப்பம் என்றபடியே தானே வந்தேன். இப்ப
இல்லை அவர் சத்தம் போட்டு தெளிவன் கழிச்ச உடனே அப்பா ஏசுவாரு, எனக்கு அடிக்க வருவாரு. நான் வர மாட்டேன். நான் படிச்சு ஒரு முத்தி காண வேணும்.
என்ன படிச்ச பிறகு தானே அப்படி என்ன இன்னும் வயது போய் வயது போனதுக்கு பிறகு கட்டி என்ன செய்யறேன்னு சொல்ல பாப்போம்.
ஓ அது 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 அப்பா பார்த்துக்குவார். அப்பாவோட சொல்லுக்குத்தான் நான் நிற்கணும்.
அப்ப நான் என்ன நீ என்ன சொல்றா இப்ப எனக்கு என்ன முடிவு சொல்றா கடைசியா?
இப்ப வேணாம் கல்யாணம், அப்பாவோட சம்மதம் தான் எனக்கு வேணும்.
அப்ப உங்க அப்பாவை சம்மதிச்ச போறவங்க நீ எனக்கு சொல்லுவா.
ஓ ஓ ஓ இல்லை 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 இல்லை
அப்ப இந்த பொங்கல்லையும் நமக்கு கல்யாணம் இல்லை. ஆ என்ன நீ என்ன நிகிதா, நீ ஒரு முடிவை சொல்லு நிகிதா, நீ நல்லா யோசி.
சரி, அப்பா அப்பா தான் எனக்கு பெருசு. அப்பாவோட முடிவுக்கு தான் நான் நிற்பேன். அப்பா என்ன சொல்றாரு அப்பாவோட முடிவுக்கு தான் நான் நிற்பேன். ஐயம்மோ ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் நீ தான் போட்ட என்ன இப்படி இந்த இந்த மனதை இப்படி ஆக்குன. அப்பா அறிஞ்சாருண்டா இது எல்லாமே இந்த போட்டோ எல்லாம் அதுல கிடக்கும், அழிச்சுடு பாப்போம்.
நானே நீ எடுத்த போட்டோ நல்ல டிசைன் டிசைனா வச்சிருக்கேன், நான் அழிக்க மாட்டேன்.
அது அழிச்சுடு.
நீ எனக்கு இந்த பொங்கலோட ஒரு முடிவை சொல்லி நீ வேலை செய்யணும்.
நீ நீ
இல்ல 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 நீ கூட கதைச்சேன்டா நான் எல்லாத்திலையும் போட்டு உன்னை மானம் குறைப்பேன்.
மானம் குறைக்க வேணாம். நீ இப்போ அப்படி காடையன்களோட அவனங்களோட சேர்ந்து அது சரம் குடிச்சு அது குடிச்சு இது குடிச்சு நல்லவன் தான் ஒன்னு என்ன இருந்த நான். நீ இப்ப கெட்டவனா போயிட்ட, நீ வேணாம்.
நான் கெட்டவனோ நல்லவனோ, நான் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன். நீ இப்படி இடையில சுத்து மாத்து கதை கதைக்க கூடாது. திரும்ப திரும்ப உங்க கதைச்சேன்டா நான் செய்கிற வேலை உங்க ஒரு ஒரு தட்டு தான் தட்டுவேன், எல்லா இடத்தையும் போகும் படம். நம்ம ரெண்டு பேரும் இருந்த படங்கள் எல்லாம் வச்சிருக்கேன் தெரியுமா?
அது போ, அதை அழிச்சு விடு, அழிச்சு விடு.
நான் அடிக்க மாட்டேன். நீ இப்ப என்ன சொல்ற?
ஆ நான் கல்யாணம் முடிக்கணும், அதை அழிச்சு விடு.
முடிப்பானே முடிப்பானே.
ஓ ஓ அழி, நான் பார்த்திருக்கேன்.
ஆ இல்ல நீ
அழி பார்த்தவள் அப்பாக்கள் அறியப்படாது, நீ அழிச்சு விடு.
அழிக்கையா?
ஓ
அழிக்கல. நீ என்ன ஏமாத்தினேன்டா.
ஏமாத்திரல, அழிச்சு விடு, அழிச்சு விடு.
அழிச்சு விடு. உடனே அடிச்சா தான் நான் ஏமாற்ற மாட்டேன், இல்லாட்டி ஏமாத்துவேன்.
அப்படியா?
ஓ
அவ உண்மையா சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு பாப்போம். நீ என்ன கல்யாணம் கட்டுவாயண்டி. நீ சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு,
ஆ அழி என் கண்ணுக்கு சத்தியம்.
சத்தியம் பண்ணு. சத்தியமா முடிப்பானே?
ஓ ஓ அழி அழி.
ஆ சரி, உனக்கு முன்னுக்கே அழிக்கம் பாரு.
ஆ வா நாசம் வருவான். இதிலிருந்து நான் அழிச்சது ஒன்றும் போதும். இந்த போட்டோ எல்லாத்தையும் அழிக்க வச்சதும் போதும். எனக்கு அவனுக்கு சத்தியம் என்ன சத்தியம்? நானும் அப்பாட்ட சொல்லித்தான் நான் கேட்பேன், வெண்ட சொல்ல என் கேட்க ஆட்டுப்பட்டது காணும். இந்த பொறியிலிருந்து நான் எப்படி தப்பிட்டேன் நல்ல சந்தோஷமா இருக்கப்பா. இப்ப அப்பா உமேஸ்வர் முருகா இந்த வழிசல் மாதிரி பழகுற ஆக்களோடு எல்லாம் சேரப்படா.
என்ன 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 முணுமுணுக்கிற நீ? என்ன என்ன முணுமுணுத்த?
இல்லை ஒன்றும் இல்லை படிக்க.
என்ன இல்ல, உன்னை நம்பி எல்லா படத்தையும் அழிச்சு போட்டேன் சரியா?
ஆ ஓ ஓ ஓ ஓ
ஆ எல்லாம் அழிச்சு போட்டு நம்ம கல்யாணம் கட்டுறதானே?
ஓ ஓ ஓ ஓ ஓ ம்
ஆ கட்டுறதானே? சரி கட்டணும். நம்ம கடைசியா செல்ஃபி எடுப்போமா ரெண்டு பேரும்?
இல்லை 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 அப்பா அறிஞ்சாருண்ட
ஆ இல்ல பொங்கலுக்கு நம்ம போ, நான் இந்த இதுல போடுவேன் வாட்ஸ்அப் இதுல.
அதுக்கு அப்பா கண்டாரண்டா நீ எங்க போன இவ்விடம் போனன்று எனக்கு ஏசுவார் அடிப்பேன்.
அப்ப செல்ஃபியும் எடுக்க வேணான்றா. நான் உன்னை நம்பி எல்லாத்தையும் அழிச்சிருக்கிறேன், நீ என்ன ஏமாத்திடக்கூடா சரியா?
இல்லை இல்லை எடுக்க வேணாம். ஆ ஏமாத்த மாட்டேன் ஏமாத்த. ஆ அப்ப நான் வரேன்.
ஏமாத்திடக்கூடா. வர போறியா?
ஓ
அதான் அண்ணா பாரு, அப்பா வாரேடா.
அப்பா வரேன்.
உன்னை நான் பார்க்கத்தான் வந்தேன். எங்கம்மா அழிஞ்சால கடந்து வாரா நீ? அந்த பொடியன் ஒருத்தன் ஓடுறான், அவன் ஆறவன்.
ஆ என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா. நான் ஒருத்தன் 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 மாட்டுப்பட்டேனப்பா.
என்ன உள்ள என்னத்துக்கு புள்ள உன்னை மன்னிக்க? என்ன உள்ள?
அவன் இந்த போட்டோ எல்லாம் பிடிச்சி அவனோட கிட்ட நின்ற போட்டோ எல்லாம் பிடிச்சி ஃபேஸ்புக்கில் அதில் இதில் போட தங்கிட்டானப்பா. அதுக்காக நான் நின்று அவனை அதை அழிக்கத்தானப்பா வந்தேன், அழிச்சு போட்டேன். நான் பொய் சொன்னதப்பா டியூஷனுக்கு.
நான் நினைச்சேன் நீ டியூஷனுக்கு போய் படிக்கான்னு சொல்லி நினைச்சேன். நீ இதுக்கு பின்னால மெனக்கு எடுத்திருக்கிறேன். எனக்கு எப்படி புள்ள தெரியும்? உங்களுக்கு பின்னால ஒரே தெரியலுமா உள்ள எங்களுக்கு பெத்தவங்களாகிய நாங்க வந்து உங்களுக்கு பின்னால எப்படி புள்ள தெரிகிற?
அதை அந்த போட்டோ போட்டோவை அழிக்கத்தானப்பா நான் போய் சொல்லி வந்தேன்.
உன்னை நம்பியல்ல உள்ள டியூஷனுக்கு அனுப்புற. வா உள்ள வீட்டை போ, வா உள்ள முதல்ல வா உள்ள வீட்டை போ.
வாரனப்பா.
உள்ள நாங்க உங்களை டியூஷனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறோம், உங்களை நம்பித்தான் அனுப்புறோம். உங்களை டியூஷனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு உங்களுக்கு பின்னாலே நம்மளுக்கு தெரிய இயலாது. ஆஹ் நீங்க போயிட்டு படிக்கிற வேலையை பார்த்து ஒரு நாள் தொழிலக்கிளையில பார்த்து ஏதாவது செய்யறதை விட்டு போட்டு நீ அதை வனுகளுக்கு பின்னால திரிகிற. நீ கள்ளனுகள், காவாலிகள், கஞ்சாடிக்கிறவனுகள், பாம்பராக் போடுறவனுக்கு பின்னால தெரிஞ்சு போட்டு அவன் போட்டோவை எடுத்து வச்சுட்டு உன்னை விரட்டி, ஆஹ் இதெல்லாம் தேவையா? நம்மளோட குடும்பத்துகளுக்கு இதெல்லாம் தேவையா? உள்ள நோக்கு நடந்தது நடந்து போகுது உள்ள. இனிமேல் இதுக்கு பின்னால அவனுக்கு பின்னால எல்லாம் மெனக்கெடு தெரியக்கூடாது. இனிமேல் ஒழுங்கா படிச்சு தொழில் எடுக்கிற வேலையை பார்க்கணும். இந்த பிறந்த தை மாசத்தோட பொங்கலோட நீ படிச்சு ஒழுங்கான தொழில் எடுக்கிற வேலையை பாரு உள்ள. அவனுக்கு வேலை இல்லை, அவனுக்கு அப்படித்தான் டியூஷன் கலைக்கிற நேரம் வந்து சந்தியில சந்தியில நிக்கானுகள், ஸ்கூலுக்கு முன்னுக்கு நிக்கானுகள். இதெல்லாம் நம்பி நீ தெரியாத உள்ள. நீ உன்ட வேலையை பார்த்துட்டு படி உள்ள.